இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்த காலப்பகுதியிலே பலர் அங்கிருந்து சரணடைந்திருந்தார்கள் இராணுவ தரப்பிடம். அந்த வகையில் ஊடகவியலாளரான இசைப்பிரியாவும் சரணடைந்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக இசைப்பிரியா சீரழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தமை தொடர்பான புகைப்படங்கள் வெளியாக இருந்தது. அது தொடர்பாக தமிழர் தரப்பு இன்னுமே பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றது. இந்த நிலையில் தமிழர்களின் கருத்தின் அடிப்படையில் இவ்வாறு உங்களிடம் சரணடைந்த பெண் ஊடகவியலாளரான இசைப்பிரியாவை சீரழித்து கொலை செய்த உங்களுக்கு இசாரா செவ்வந்தி எனப்படுகின்ற இருபத்தி ஐந்து வயதுடைய பெண்ணை கைது செய்ய முடியாமல் இருக்கின்றீர்கள். உங்களுடைய வீரம் இவ்வளவுதானா, உங்களுடைய அறிவுத்திறன் இவ்வளவுதானா, உங்களுடைய புலனாய்வுத்திறன் இவ்வளவுதானா என்கின்ற பல கேள்விகள் பலரால் எழுப்பப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் J K report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளும் நோட்டிபிகேஷனாக உங்களை வந்தடையும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். ஒரு கொலை சம்பவம் இலங்கையே அதிர விட்டிருக்கின்றது. அந்த கொலை சம்பவத்தை விட இலங்கையை அதிரவிட்ட ஒரு சம்பவம் என்று சொன்னால் இந்த இசாரா செவ்வந்தி எனப்படுகின்ற பெண்ணை இதுவரை கைது செய்யாமல் இருப்பதுதான். அந்த வகையில் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திலே கனேமுல்ல சஞ்சீவ எனப்படுகின்ற பாதாள உலக குழுவைச் சேர்ந்த பிரதானமான குற்றவாளி சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நபரை சுட்டுக் கொலை செய்த சமிந்தி எனப்படுகின்ற பிரதான சந்தேக நபரை சில மணித்தியாலங்களிலே போலீசார் புத்தளம் பகுதியில் வைத்து கைது செய்திருந்தார்கள். கேட்டால் புலனாய்வு தகவலின் அடிப்படையில் கைது செய்திருந்தோம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் இன்னொரு தரப்பிலிருந்து கூறப்படுகின்றது, அந்த கொலையை செய்ய சொன்னவர்கள் தான் சமிந்துவை காட்டி கொடுத்தார்கள், அதன் அடிப்படையில் தான் சமிந்து கைது செய்யப்பட்டிருந்தார் என்கின்ற தகவலை அரசு தரப்பிலிருந்தே வெளியிட்டிருந்தார்கள். அதனால் தான் இவர்கள் கைது செய்தார்கள் என்று எதிர்க்கட்சியும் குற்றம் சாட்டியிருந்தது. இந்த நிலையில் தான் இந்த கொலை சம்பவத்தின் பின்னணியில், அதாவது மூளையாக செயற்பட்ட பெண் தான் இசாரா செவ்வந்தி எனப்படுகின்ற நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இளம் பெண். இந்த பெண்ணும் சட்டத்தரணி போல் வேடம் அணிந்து நீதிமன்றத்துக்குள்ளே சென்று புத்தகத்துக்குள்ளே கைத்துப்பாக்கி வைக்கின்ற அளவிற்கு வெட்டி அதை உள்ளே வைத்து புத்தகத்தை கொண்டே உள்ளே கொடுத்தவர், அதாவது துப்பாக்கியை கொண்டே உள்ளே கொடுத்தவராக இருக்கின்றார். அவர்தான் இந்த கொலை சம்பவத்திற்கு மூளையாக செயற்பட்டவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பெண்ணைத்தான் தற்பொழுது வரை கைது செய்ய முடியாமல் ஒட்டுமொத்த இலங்கை பாதுகாப்பு தரப்பும் திணறி வருகின்றது. இலங்கை அரசு உள்ளிட்ட இலங்கை பாதுகாப்பு தரப்பை ஆட்டங்காண வைத்துக் கொண்டிருக்கின்றார் ஒரு பெண். இன்று அந்த கொலை சம்பவம் இடம்பெற்று ஐந்து நாட்களான நிலையிலும் இதுவரை அந்த பெண் தொடர்பாக ஒரு ஆணியை கூட இங்கிருக்கின்ற பாதுகாப்பு தரப்பினர் புடுங்கவில்லை என்பதுதான் மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த பெண்ணுடன் தொடர்பு பேணினார் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையிலே நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றுகின்ற போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் தற்பொழுது விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்டார்கள் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இதுவரை பத்து பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அதிலே முக்கியமானவர்கள் யார் என்று பார்த்தால் இந்த இசாரா செவ்வந்தியின் நாற்பத்தி எட்டு வயதான தாயும் இருபத்தி மூன்று வயதான சகோதரனும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களும் அந்த பத்து பேரில் இருவராக இருக்கின்றார்கள். இந்த நிலையில் அவர்களையும் கைது செய்யப்பட்டார்கள் என்று சொன்னால் இந்த கொலை சம்பவம் தொடர்பான தகவலை மறைத்தது, இந்த கொலை சம்பவத்திற்கு உதவியது என்கின்ற குற்றச்சாட்டின் பேரிலே அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீர்கொழும்பு பகுதியிலே வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதற்கு முதல் ஒரு செய்தி வெளியாக இருந்தது. இந்த செவ்வந்தி எனப்படுகின்ற பெண்ணின் பாட்டி, தாய், சகோதரன் ஆகிய மூவரும் நீர்கொழும்பிலிருந்து அவர்களது வீட்டிலிருந்து வெளியேறுகின்றார்கள், பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர்கள் வெளியேறுகின்றார்கள் என்கின்ற செய்தி வெளிவந்திருந்தது. இவ்வாறான சூழ்நிலை தான் செவ்வந்தியின் மேலும் சில புகைப்படங்களை கண்டுபிடித்து போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். செவ்வந்தி தொடர்பான தகவலை தருபவர்களுக்கு சன்மானம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருந்தும் செவ்வந்தியை காணவில்லை. எங்கே செவ்வந்தி எனப்படுகின்ற நிலையில் தான் இந்த நாடு தற்பொழுது இருக்கின்றது. அது தொடர்பாக பலரும் சமூக வலைத்தளங்களிலே கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார். இந்த நிலையில்தான் தற்போது புலனாய்வு பிரிவு ஒரு தகவலை வெளியிட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. குறித்த இசாரா செவ்வந்தி எனப்படுகின்ற பெண் முகத்தை மாற்றி மாறு வேடத்தில் வெளிநாடு செல்வதற்கு அவர் முயற்சி செய்து வருகின்றார் என்கின்ற தகவல் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்திருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அவரை விரைவில் கைது செய்வோம் என்றும் கூறுகின்றார்கள். இந்த நிலையில்தான் விசேட அதிரடிப்படையினர் தெஹிவளை பகுதியில் நேற்றைய தினம் ஒரு விடுதியை சோதனைக்கு உட்படுத்தியிருந்தார்கள். அங்கு இசாரா செவ்வந்தி இருக்கின்றார் என்கிற தகவலிற்கு அமைய அந்த விடுதியை சோதனையிட்டதாக கூறப்படுகின்றது. இதேவேளை நேற்று முன்தினம் போலீசார் நீர்கொழும்பு பகுதியிலே பல இடங்களில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். இவ்வாறு கொழும்பு முழுவதும் சல்லடை போட்டு தேடியும் இலங்கை முழுவதும் இது தொடர்பான தகவலை போலீசாருக்கு தெரிவித்தும் இதுவரை எதுவுமே நடக்கவில்லை. தற்பொழுது அவர்கள் கூறுகின்ற கருத்தின் அடிப்படையில் விரைவில் அவரை கைது செய்து விடுவோம், அது நாளையோ நாளை மறுதினமோ கைது செய்து விடுவோம், நெருங்கி விட்டோம், அனைத்து தகவலும் கிடைத்து விட்டது என்பது போன்றுதான் அரசாங்கத்தின் தகவல்கள் அமைந்திருக்கின்றன. அதுதவிர இந்த கொலை சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் பாதுகாப்பு செயலாளர் நேற்று ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். முப்படைகளிலும் பயிற்சி பெற்றுவிட்டு இதிலிருந்து விலகி அனைவரையும் கைது செய்யுமாறு அவர் கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் அது தொடர்பான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படுகின்றது என்று கூறப்படுகின்றது. காரணம், இவர்கள் இராணுவத்தில் மற்றும் போலீசிலிருந்து பயிற்சிகளை பெற்றதன் பின்னர் அங்கிருந்து சட்டவிரோதமாக விலகி பாதாள உலக குழுக்களுடன் சேர்ந்து ஆயுதங்களையும் வழங்கி இவ்வாறான கொலை சம்பவத்தில் ஈடுபடுகின்றார்கள். இவ்வாறு இராணுவத்திலிருந்து விலகியவர் தான் நீதிமன்றத்திலே துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட சமிந்த் எனப்படுகின்ற நபர். அவர் விலகி இருந்த போது அவரது முகநூலூடாக ஒருவர் தொடர்பு கொண்டு ஒரு வேலை செய்வோமா என்று கேட்டுதான் இந்த கொலை சம்பவமே நடந்திருக்கின்றது. அதாவது முகநூலூடாக பேசித்தான் இந்த கொலை சம்பவமே நடந்திருக்கின்றது சொன்னால் எந்த அளவிற்கு நாட்டின் நிலைமை போய்கொண்டிருக்கின்றது என்பதை பாருங்கள். முகநூலூடாக காதலித்ததை கேள்விப்பட்டிருப்பீர்கள், முகநூலூடாக பணமோசடியில் ஈடுபட்டதை கேள்விப்பட்டிருப்பீர்கள், முகநூலூடாக கலைத்து கொலை செய்த சம்பவத்தை இப்போதுதான் முதன் முதல் நான் கேள்விப்படுகின்றேன். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோ தெரியவில்லை. இப்படித்தான் இருக்கின்றது தற்போதைய நாட்டின் நிலவரம். வன்னி தேர்தல் மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான குலசிங்கம் திலீபன் அவர்களை இலங்கை அரசிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தமிழக செய்திகளிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் jk report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டினை கிளிக் செய்வதனூடாக உடனுக்குடன் எனது காணொளிகளை பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். வன்னி தேர்தல் மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் அவர்கள் கடந்த வாரம் அளவில் இந்தியாவில் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி வெளிநாட்டுக்கு தப்பிச் செல்ல முயற்சித்த நிலையிலே அவர் கைது செய்யப்பட்டதாக கூறப்பட்டிருந்தது. அதாவது கேரளாவில் வைத்து அவர் தமிழக போலீசாரினால் இவ்வாறு கைது செய்யப்பட்டதாகவும் அதன் தொடர்ச்சியாக அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவர் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் அவரை இலங்கை அரசாங்கத்திடம் ஒப்படைப்பதற்கு இந்திய அரசாங்கம் ஊடாக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வன்னி தேர்தல் மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அது தவிர ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினராக இருந்தவருமாகிய குலசிங்கம் திலீபன் அவர்கள்தான் இவ்வாறு வெளிநாடு செல்வதற்காக இந்தியாவுக்கு சென்ற நிலையில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவருக்கு ஏற்கனவே இலங்கையில் நிதி தொடர்பான வழக்குகள் இருப்பதாக செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு இங்கு வழக்குகள் இருக்கின்ற நிலையில் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்காமல் அவர் இந்தியாவுக்கு சென்று அங்கிருந்து வேறொரு நாட்டுக்கு செல்வதற்கு முயற்சி செய்திருப்பதாக கூறப்பட்டு வருகின்றது. அது தவிர அவர் தொடர்பாக பல முறைப்பாடுகளும் இங்கு கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தற்பொழுது வெளியாக இருக்கின்ற அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையில்தான் இலங்கை அரசாங்கத்திடம் அவரை ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தற்பொழுது வெளியாக இருக்கின்ற செய்திகளில் மேலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.